கொலைவாளினை எடடா மிகு கொடியோர் செயல் அறவே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வாஃபிக் பாய்.
வலைக்கும் சலாம் இமாம், சொல்லுங்கள், நல்லா இருக்கீங்களா?
இருக்கும் அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ்.
சரி, இப்போ நம்ம எந்த வருஷமுமே இப்படி ஒரு எதிர்பார்ப்பு இருந்ததில்லை.
ம்
என்னன்னா, ஒரு பத்து வருஷம் பத்து மாதத்துக்கு முன்னாடி யாருமே எந்த வருஷத்துலையும் இப்படி ஒரு தேர்தல் பணியில் யாருமே இறங்குனதில்லை.
ம்
எல்லாருமே இப்போ ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் ஒரு சாங்கு வெளியிட்டாங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பாடல் வெளியிட்டாங்க. இப்போ இப்போ இன்னும் சொல்ல போனால் புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி பயணத்தை தொடங்கிட்டார்.
ம் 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 ம்
தொடங்கி பிரச்சாரமும் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. இப்படி இவ்வளவு தீவிரமான ஒரு அரசியல் களத்தை வந்து தொடங்கி வச்சது யாரு?
எப்போவுமே தொடக்கம் நம்ம செந்தமிழன் சீமான் அண்ணன் தான்.
சீமான் தான்.
ஏன்னு கேட்டால் அவருக்கு நிறுத்தம் இல்லை.
இவங்களுக்கெல்லாம் முன்னாடியே அவரு தேர்தல் பயணத்தை ஆரம்பிச்சிட்டாரு.
இவங்க வந்து தேர்தலுக்குன்னு ஒரு பயணம், தேர்தலுக்குன்னு ஒரு மேக்கப்பு, அதுக்கு ஒரு நாடகம், அதுக்கு ஒரு மாநாடு, இதெல்லாம் போடுவாங்க.
ம் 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 ம்
நம்ம முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் அண்ணன் அதை தானே பண்ணிக்கிட்டு இருக்காப்புல.
அது பண்ணிக்க வருஷமெல்லாம் நம்ம அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
வருஷம் ஃபுல்லாக அதுதான்.
ம்
வேட்பாளர் அறிவிக்கிறது மட்டும்தான் தேர்தல் பணியினுடைய ஆரம்பமாக இருக்குமோ தவிர மற்றபடி க மக்களுடைய கருத்தியலோடு சேர்ந்து பேசுறதுங்கிறது வந்து
கண்டிப்பாக கண்டிப்பாக. வேட்பாளர் அறிவிப்பு செய்யறதுல இருந்து எல்லாமே முன்னிலையில இருக்கிறது அண்ணன் தான்.
அப்போ வந்து வேஷம் கட்டியாச்சு.
ஆமா, எல்லாம் சலங்கை கட்டி ஆடுது.
திமுக, அதிமுக, விடுதலை சிறுத்தைகள் சலங்கை கட்டி ஆடுது. சரி சரி. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறா ஏ புகழும்
இதை தொடங்கி வச்ச அண்ணன் சீமான் அவர்களுக்கே எல்லா புகழும் இல்ல, எல்லா பெருமையும் சேரும்.
பெருமை சேரும்.
ஆமா ஆமா.
ம்
இப்ப அதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா, நம்ம வந்து அந்த அம்மையார் ஜெயலலிதாவுடைய காலத்துல இருந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
அவங்க ஒரு டயலாக் சொல்லுவாங்க, திமுக உங்களிடத்திலே ஓட்டு கேட்டு வந்தால் அவர்களை விரட்டி அடியுங்கள், செய்வீர்களா அப்படின்னு கேட்பாங்க.
ம் ம் நீங்கள் செய்வீர்களா?
ம் ம் அதுக்கு இவங்க ஆப்போசிட்டா டிஎம்கே என்ன கேட்பாங்க, சொன்னீங்களே செஞ்சீங்களா அப்படின்னு கேட்பாங்க.
அது ஒரு செஞ்சீங்களா?
இது மாதிரியான வார்த்தை ஜாலங்கள் வந்து அன்று தொட்டு இன்று முதல் வரைக்கும் நடந்துக்கிட்டே இருக்குது.
அதான் வருது வருது வருது. அது அது அந்த அந்த தேர்தலுடைய மோட்டோவான மோட்டோவை அதை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. கருத்து அந்த அதை நோக்கி தான் நகர்றங்கிற மாதிரி அதை ஒரு இதாக வடிவமைப்பாங்க.
ம் ம் ம்
அது அதிமுகவுக்கும் அதிமுகவும் அதில் சளைச்சதில்லை,
டிஎம்கேன்னு சொல்லுது. ம்
திமுகவும் சளைச்சதில்லை. அண்ணன் புரட்சித் தலைவர் வந்து திருமாவளவன் அவர்களும் அதில் சளைச்சதில்லை.
ம் ம்
ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு அந்த வார்த்தை வார்த்தை வார்த்தை
இல்லை, அவர் கூட என்னமோ தேர்தல் பிரச்சாரம்லாம் ஆரம்பிச்ச மாதிரி தெரியல. தேர்தல் பிரச்சாரம்னு செய்ய ஆரம்பிச்சிருக்கிறது வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
இல்லை, அவர் தேர்தல் பிரச்சாரம் ஆரம்பிக்கலன்றா அதுக்கான காரணம்னா உட்கட்சி பூசல் போய்கிட்டு இருக்கு, அதனால அவர் ஆரம்பிக்காமல் இருக்கார்.
ம் ம் உள்கட்சி புஸ்தகம் நடக்குதா?
ஆமாம்.
எப்படி?
அதாவது எப்படின்னு கேட்டால், ஒரே இப்போ சீட்டு எண்ணிக்கை கூடியிருக்கு.
ம்
ஒன்று ஏற்கனவே எம்எல்ஏவுக்குள்ள சீட்டு கொடுத்தவங்களுக்கு கொடுக்காம எங்களை மாதிரி அடுத்த கட்டத்தில் உள்ளவங்களுக்கும் கொடுங்கன்ட்டு கட்சியினுடைய உழைப்பாளிகள் வந்து கோர்றாங்க.
ம், ம்.
அப்படி இல்லைன்னா திமுகட்ட எண்ணிக்கையை கூட்டு ஜனநாயகமான கோரிக்கை கேட்டால் ஜனநாயகமான கோரிக்கை என்று கேட்டால்
நியாயமான கோரிக்கை தானே? ம், ம். ஜனநாய இன்னும் சொல்லப்போனா ஜனநாயகமான கோரிக்கை. ம்.
ஒரு வாய்ப்பு கொடுத்தாச்சு, அடுத்த கட்ட வாய்ப்பு அடுத்த கட்ட தலைவர்களுக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி உள்ள.
ம். ஆ. இல்ல எப்படி கேட்குறாங்கன்னா, இல்ல நான் என்னுடைய கற்பனைக்கு நான் கேட்கிறேன். ஆளூர் ஷானவாஸ் ஒரு தடவை எம்எல்ஏ ஆயிட்டாரு.
ம்
அதே கட்சியில இருக்கக்கூடிய இன்னொரு இஸ்லாமியர் இருப்பார்ல, அவர் இந்த தடவை எம்எல்ஏ கேண்டிடேட்டா ஆக்கலாம்.
நிச்சயமா நிச்சயம் கொடுக்கலாம்.
ஒருவேளை அந்த மாதிரியான பிரச்சனைகள் தான் கிளம்பியிருக்கோ?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது எல்லாத்துக்கும் வாய்ப்பு கொடுங்க.
ஆ, ம். எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுங்க.
அப்படி இல்லைண்டா இப்போ பாவரசு இவங்கெல்லாம் வந்து தோல்வியை தழுவுனாங்க, அவங்கள எடுத்துட்டு வேற வேட்பாளர்களை போடுங்க.
ம், ம். ம், ம்.
இல்லைண்டா திமுக தான் உங்களுக்கு வருஷம் ஃபுல்லாக கூட்டணியில் இருக்கிறீங்களே, காலத்தோடய அவங்க தான் கூட்டணி இருக்கிறீங்க, கூட ஒரு நாலு சீட்டை கேட்டு புது வேட்பாளர்களை அறிவிங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜனநாயக கடமையை கட்சி த கட்சி
ம், ம். ம். ம், ம். இல்ல இதனால வந்து கட்சி ஆரோக்கியமா இருக்கும்.
இல்லை இதுதானே செய்யணும். ஒரு கட்சி தலைவர் வந்து அதை தானே செய்யணும்.
செய்யணும். ஆமா, ஆமா, ஆமா. இப்ப இந்த விஷயத்துல நம்ம அண்ணன் சீமான் அவர்களையும் பாராட்டலாம்னு நினைக்கிறேன் இப்ப.
நூறு சதவீதம் திருப்திப்படுத்திடுவாப்புல.
ஆ.
யாருக்கும் அந்த இயக்கம் இல்லைங்கிறதே இல்லாமல்.
ஏன்னா எல்லாரும் என்ன குறை சொல்லுவாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுல நின்ற வேட்பாளர்கள்லாம் இப்ப எங்க?
ம் ம் ம்
எல்லாரும் ஓடி போயிட்டாங்க கட்சியை விட்டு அப்படின்னு நினைச்சு ஒரு அவதூறா பேசுவாங்க.
ம் ம் ம்
யாரும் கட்சியை விட்டு ஓடிலாம் போகல. வேட்பாளர்களுக்கு எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்குறாரு அண்ணன்.
ம் ம்
ரெண்டாயிரத்தி பதினாறுல நின்ற வேட்பாளர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருக்க மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நின்ற வேட்பாளர்கள் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் புதிய புதிய வாய்ப்புகள்.
ம்
அப்ப அந்த வகையில இதுலயும் அண்ணன் தான் முன்னோடியா இருக்காரு.
நிச்சயமா நிச்சயமா.
ம்.
அண்ணன் வந்து எப்படின்னு கேட்டால் வேட்பாளரை வந்து தேடி பிடிச்சி போடுறதுல கை தேர்ந்தவர் அவர்.
ம், ம், ம்.
அவருக்கு தெரியும் யார் களமாடுறா, யார் வந்து உள்ளரசியலில் வந்து உள்கட்சி அரசியலை வந்து உருவாக்குறதுக்கு தனித்துவ அரசியல் பண்ணுறாங்க, யார் நம்மளோட இணக்கமாக போகிறாங்க, யார் க கட்சியை கட்டி அமைக்கிறாங்கிறதெல்லாம் வந்து
ம். ம், ம். ம். ம், ம். கட்சி பணி யாரு தீவிரமா செய்யறாங்கிறத அவர் கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாரு.
அதெல்லாம் க்ளீனாக டேட்டா அவர் மற்றவங்களாவது சொல்லி எடுக்கணும், அவர் மனசுலேயே வச்சுருப்பார்.
ம்.
அவர் ஆளை பார்த்த உடனே கண்டுபிடிச்சி விடுவார், இவன் இதுக்கு தான் சரியாக வருவாங்கிறது.
ஆமா, ஆமா. <laughs> ஆமா.
அதில் பெரிய க அதிலெல்லாம் அந்த முடிவுலலாம் ரொம்ப சிறப்பாக செயல்படுவார் அண்ணன்.
இதனை இவனால் இதனை இ- இத- இதனை இவனால் செய்வான் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல்ங்கிற மாதிரி அ, அந்த அந்த ஆட்களை அதை அதை கரெக்டாக புறக்கி எடுத்துருவார் அண்ணன்.
ம் அவன் கண் விடல் அப்படிங்கிற மாதிரி வள்ளுவருடைய வாக்குக்கு நாங்கள் கரெக்டாக செஞ்சிருவார். அதில் நாம
இப்ப அப்ப அப்படி ஒரு பிரச்சனை இப்ப விசிகாக்குள்ள போய்கிட்டு இருக்குது.
ஆமாம் விசிகால போயிட்டு இருக்கிறதுனால அவர் தேர்தல் பணியை துவங்குறதுல இருக்கார்.
அது இன்னும் தொடங்காம இருக்காரு.
இல்லைண்டா அவர் ஒரு சலங்கையை கட்டியிருப்பார்.
ஆ, சீட்டு கொடுக்கலாமா? ஆமா, ஆமா. இப்ப ஆமா.
இதெல்லாம் குத்தாட்டம் போடுற கோஷ்டி தானே. ஒரு ஏச்சத்தையே வந்து குத்தாட்டம் போடுற கோஷ்டி தானே. ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின், திமுக அதிமுக தலைவர்கள் இப்படியே வந்தாங்கிட்டு அந்த கூட்டணி தலைவர்கள்லாம் அப்படியே குத்தாட்டம் போடுற கோஷ்டி தானே.
ம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு கே- ப- அந்த ஒரு பாடல் ஒலிச்சிச்சு.
கருத்தியலும் ஒன்றும் இல்லை. ம்
இப்ப அந்த விடியல் வந்து யாருக்கு விடிஞ்சிச்சு? யாருடைய விடியல்? எனக்கு என்னமோ மக்களுக்கு விடிஞ்சதா தெரியல.
இல்லை இந்த வட்டம் இந்த வட்டம் வந்து என்ன விடியல் வச்சுக்க மாட்டாங்களா? வேறு ஏதாவது ஒரு வார்த்தை ஜாலியம் போட்டிருப்பாங்களே.
இந்த தடவை என்னன்னா ஸ்டாலின் தான் வராரு, இது புதிய வரலாறு.
வரலாறு படைக்க போகிறார், இது புதிய வரலாறு.
ஆ.
அப்போ இது புதிய வரலாறுண்டா இன்ப நிதியை வந்து வரலாறுல சேர்க்குறாங்க.
இவன் உதயநிதியை அடுத்து முதலமைச்சர் ஆக போறாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை உதயநிதி துணை முதலமைச்சராக வந்துட்டார்,
இப்ப அடுத்து முதலமைச்சர் கேண்டிடேட் அவரா இருக்குமோ?
அது இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா துணை முதலமைச்சராக வந்துட்டாலே அவர் முதலமைச்சராகத்தான் அர்த்தம்.
சரி.
எம்எல்ஏ சீட்டில் நின்ட்டாரு, ஜெயிச்சிட்டாரு, அவரும் அரசியல் பண்ணிட்டாரு, சேப்பாக்கத்தின் சேகுவேராவை பட்டம் வாங்கிட்டாரு.
ம், ம். ம். பேர் வாங்கிட்டாரு.
இந்த இருக்கிற தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் சேப்பாக்கம் the one of the leading and best டெவலப்டுங்கிற சர்டிஃபிகேட்டை அவர் யுனெஸ்கோ கொடுத்துட்டான்.
ஆ, பெரியாருக்கு குடுத்தாங்களா?
ஆமாம், பெரியார் அவார்டு வாங்கினாருன்னு சொன்னாங்கல்ல, அது மாதிரி தான் கொடுத்துட்டாங்க.
ஆ. <laughs>
இல்லைனாலும் இவங்க கொடுக்க வைப்பாங்க, அது வேற, அதை விட்டுருங்க.
சரி.
இப்போ வந்து இந்த பு இந்த வரலாறுங்கிறது வந்து யாருக்குன்னு கேட்டால் இளைய தலைமுறை இன்ப நீதியை உள்ள சேர்க்குறாங்க.
ம். இன்ப நீதிய கொண்டு வர்ற வரலாறு.
அதுக்கு உள்ள வரலாறு படைக்க அடுத்த ஜெனரேஷனுக்கு தாண்டுறாங்க.
அ, ம், ம். அப்ப தமிழ்நாட்டு மக்கள் நம்ம வரக்க <laughs> ஒவ்வொ ஒவ்வொரு தேர்தல்லயும் இத நம்பி தானய்யா நீங்க ஏமாந்து போறீங்க.
இவன் தமிழ்நாட்டு மக்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன், நம்ம வரலாறு தான் பேசுகிறாங்க அவ்வளோன்னு நினச்சிக்கிட்டு இவன் உட்காந்துருக்கேன். அவங்க அவங்க வரலாறு கரெக்டாக இருக்கிறாங்க. ஆமாம் ஆமாம்.
தயவு செஞ்சு மாறுங்கய்யா. இந்த வசனத்தை எல்லாம் நம்பி ஏமாந்துறாதீங்கய்யான்னு சொல்லிட்டு சொல்லுவோம் மக்கள்ட்ட.
ம். இல்லை, திமுகவில் இருக்கிற அடிப்படை உறுப்பினருடைய திமுக காரன் இருக்கானே, திமுக காரனுக்கு வந்து உச்சபட்ச திருப்தி என்ன தெரியுமா?
இப்ப ம். ம், ம். ஆ.
உச்சபட்ச திருப்தி ஒரு வெள்ளை வெட்டியும் வெள்ளை சட்டையும்.
ம். ஆ அத குடுத்துட்டா போதும்.
அதை டிஎம்கே காரன் கொடுத்துட்டானாக்க, மாவட்டம் கொடுத்து கொடுத்துட்டாங்களாக்க, அவனுக்கு அதுவே ஆகப்பெரிய வெற்றி.
உசுர கூட குடுத்துருவான். ம்.
அந்த வேட்டி அறியாம இல்லைங்க.
இப்ப எவ்வளோ பெரிய அறியாமையில இருக்கான் பாத்தியலா?
நீங்கள் இருக்கிறவனை ஃபுல்லாக பாருங்க, பொழப்பு நடத்த வக்கலாத வந்து அதில் இருப்பேன்.
ஆ. ஆ.
நீங்கள் நல்லா பாருங்க, இரநூறு முந்நூறு அதுக்கு வாங்குறவன் வந்து அதில் இருப்பேன்.
இல்ல நான் என்ன கேட்கிறேன், அவன் போய் உழைச்சான்னா, குடும்பத்துக்கு எவ்வளவு வருமானம் வரும்? அத விட்டு போட்டு இந்த வெள்ள வேட்டி, வெள்ள சட்டைய உடுத்திக்கிட்டு அலையறதுனால அவனுக்கு என்ன கிடைக்க போகுது?
அதெல்லாம் சரிங்க. அன்றைக்கெல்லாம் டீ கடையில் ஒருத்தன் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். போன வட்டத்தை காட்டில் இந்த வட்டம் தரமான வேட்டி கொடுத்தாங்க.
ம். ம்.
கரை ஒரு இன்ச்சு கூடங்க.
ஆ. இல்ல நானும் பார்த்துருக்கேன்.
நான் பேசுகிறேன்.
எங்க ஊர்லயும் அது மாரியான கோஷ்டிகள்லாம் ஊருக்கு நாலு பேர் இருக்காங்க.
ஆ ம் ம் குடை கொடுக்குறாங்கங்க.
அ.
குடையில் வந்து உதயசூரியன் போட்டு மலைக்கு பிடிக்கிற குடை கொடுக்குறாங்க.
ம். அது துண்டு, இதுகளுக்கு ஆசைப்பட்டு ஒரு வாக்க வந்து வீணடிக்கிறானுங்கன்னு நெனைக்க போம்போது சங்கட்டமா தான் இருக்குது மக்கள்.
ம் துண்டு கரை வெட்டி துண்டு. அது பரம்பரை திமுகவில், பரம்பரை திமுகவிலங்க.
ம்.
ம்
<laughs> அப்படிலாம் பார்க்க போம்போது, அவன் மேல நமக்கு பரிதாபமா இருக்குது.
ம்
இப்படிப்பட்ட ஜீவனுமாடா இந்த உலகத்துல வாழுது அப்படின்னு.
அறியாமையின் மக்கள், அறியாமையின் மக்கள் வேட்டி வாங்க முடியாமல், குடை வாங்க முடியாமல்.
அ. ம், ம். நம்மளுடைய உரிமையினுடைய மகத்துவத்த தெரியாம, வாக்கினுடைய வலிமை தெரியாம இப்படி போய்க்கிட்டு இருக்குது.
ம் என்னங்க, சாதாரண ஒரு சிட்டிங் சேர்மன் வந்தால் அந்த ஊராட்சியில் உள்ளவன் நாய் மாதிரி ஓடுறாங்க பின்னாடியே.
ம், ம், ம்.
திமுககாரன் ஒரு சேர்மனுங்க.
ஆமா. அ. <laughs>
இப்போ உதாரணத்துக்கு ஒரு ராம்நாடு சேர்மன் வர்றாருன்னு வச்சுக்கோங்க.
அதாவது ஆ.
இந்த கிராமத்தில் உள்ள பயலுக்கு அப்படியே பின்னாடியே ஓடுறாங்க. நூறு கிடைக்குமா இரநூறு கிடைக்குமா தொங்க போட்டு ஓடுறாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. அ எல்லா ஊர்லயும் நானும் பார்த்துருக்கிறேன்.
ம்
அது சொல்றதுக்கு நமக்கே கேவலமா இருக்குது. நம்ம ஊர்க்காரங்கள.
அவன் நம்மளை தேடி வரணுங்க. நம்ம டீ கடையில் சேரில் உட்காந்துருக்கணுங்க.
ஆ.
அவன் நம்மளை தேடி வரணுங்க. அண்ணே அண்ணே அப்படின்னு அவன் வரணுமுங்க.
தேடி வரணும்.
இவன் ஓடுறாங்க.
அவன் தானே எம் எல் ஏ, எம்பி, சேர்மன் அம்புட்டு பேரும் மக்கள் சேவகன் தானே.
ம் ஒரு ஊருக்கு ஒரு ஒரு ஊருக்கு ஒரு வர்றான்டா ஒருத்தன், ஒரு சேர்மனோ ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியோ திமுக காரன் வர்றான்டா, அந்த ஏரியாவில் நமக்கு ஓட்டை வாங்கி சேகரித்து நம்மளை வெற்றி பயணக்கூடியவன் யாருங்கிறத தெரிஞ்சு வச்சிருப்பான் அவன்.
நமக்கு வேலை செய்றவனுக்கு தானே அவன். ம். ம்.
அவன் தான் உண்மையான தலைவர்.
தெரிஞ்சு வச்சிருப்பான். ஆ. அவன தேடி இவன் வரணும்.
அவனை தேடி இவன் வரணும்.
ம்.
அப்படித்தான் இருந்தது காலகட்டங்கள் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி.
ம், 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 ம்.
இப்போ உள்ளவங்க அவனை பஸ் ஸ்டாண்டில் அங்கே பார்த்த உடனே அப்படியே ஓடுறாங்களங்க, பின்னாடியே ஓடுறாங்க.
ஆ.
என்ன முந்தி போனால் கூட நூறுரூவா கிடச்சிடும் அப்படின்னு
கடைசி ஒண்ணும் அள்ளி கட்ட போறதில்ல. இப்ப ஓரணியில் தமிழ்நாடுன்னு இன்னைக்கு வந்து நிக்குது.
இப்படி இருக்கு. ம்
ஏன்னா எ எடப்பாடி பழனிசாமிய வந்து தமிழ மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்ங்கிற ஒரு பிரச்சாரத்த அவர் வச்சிருக்காரு.
ம்
இந்த பக்கம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆ மக்கள காப்பாத்துறதே ஒரு கேலிக்கூத்து.
நீங்கள் பிஜேபியோட சேர்ந்துக்கிட்டு எப்படி தமிழ்நாடை காப்பீங்க நீங்கள்? ம் காத்துறதுக்கு உங்கள் உங்கள் கட்சியவே நீங்கள் என்ன அஞ்சு வருஷத்தில் காப்பாற்ற முடியாமல் போக போகுது.
இன்னும் காப்பாத்த முடியல.
நீங்கள் எங்கிட்ட மக்களை காப்பாற்ற போறீங்க?
மக்கள காப்பாத்துறது. தூத்துக்குடியில காப்பாத்திருக்கலாமே அந்த மக்கள.
ம் அதுக்கு பெரும் பெரும் வாய்ப்புகளை ஃபுல்லாக தவற விட்டுருச்சு அதிமுக, தவற விட்டுருச்சு.
<laughs> கொல ஒரு பக்கம் சுட்டு கொல்ல சொல்லிட்டு, இத எப்படியாவது மீண்டு எந்திரிச்சுக்கலாம்னு அவர் நினைக்கிறாரு.
இப்போ மறுபடியும் வரலாற்று பிழை, மறுபடியும் ஒரு வரலாற்று பிழை. அவங்களுக்கு ஒரு பெரிய நிர்பந்தம் என்னன்னு கேட்டால், அவங்களுக்கு வந்து கட்சியை தக்க வைக்கிறதே அவங்களுக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்குது.
ம்.
அது திமுக உள்ள ஒரு பெரிய துரதிருஷ்டம் ஒவ்வொரு தடவையுமே.
ம், ம், ம். ம்.
அதுக்கு ஒரு அதிபெரிய கட்சியோட மத்திய கட்சியோட கூட்டணி இருக்க வேண்டியது
இல்ல நான் என்னங்க கேட்கிறேன், மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவைய ஒழுங்கா செஞ்சுட்டீன்னா, உன் பதவி எதுக்கு பறிபோக போகுது?
அவசியமே இல்லை.
உன் கட்சி எதுக்கு பறிபோற போகுது?
ஆமாம் ஆமாம், அவசியமே இல்லை.
இந்த மக்களை ஏமாத்தி ஊழல் செஞ்சதுனால தானே உன் கட்சி பறி போகுது, உன் பதவி பறி போகுது, எல்லாமே உன் வாழ்க்கையே கேள்விக்குறியாகுது.
இந்த ஓரணியில் தமிழ்நாடுங்கிறது வந்து எதனுடைய அடிப்படையில் உருவாயிருக்குன்னு கேட்டால் அதுக்கும் சீமான் அண்ணன் தான் காரணம்.
ம். அப்படியா?
ஒரு ப்ரெஸ் மீட்டில் ஒருத்தர் ஒரு பத்திரிகையாளர் கேட்குறாரு அண்ணன்ட்ட, அண்ணா நீங்கள் வந்து இந்த தேர்தலில் ஸ்டாலின் நிற்கிற தொகுதியில் எதிர்த்து வந்து போட்டிடுவீங்களா அப்படின்னு கேட்குறாரு.
சரி. ம், ம்.
அப்போ அதுக்கு அண்ணன் திருப்பி பிள்ளை கொடுக்குறாரு, அவ்வளோ கேவலமாக நினச்சிட்டியா நீ என்னைய, செஞ்சிருவோம் செஞ்சிருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
<laughs> ஆமா, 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 ஆமா. ம். ம், ம்.
கூட்டணி அவர் எந்த கட்சியோடையும் இருக்கக்கூடாது, தனித்த திமுக வேட்பாளராக காசு பணம் கொடுக்காம அதிகாரத்தை அதிகாரத்தை செலக்ட் பண்ணாம இது இது துஷ்பிரயோகம் பண்ணாம
இருக்கக்கூடாது. அ. அ, அ, அ. ஓ! அங்க இருந்து தான் அந்த ஈகோ ஆரம்பிக்குதா? அ ஓட்டுக்கு பணம் குடுக்காம, எந்த கூட்டணியும் சேராம, தனிச்சு ஸ்டாலின நிக்க சொல்லுங்க.
நீங்க உங்க கொள்கை தலைவர் மேல சத்தியம் பண்ணி வாங்க, நான் என்ன காக்கிற கருப்பணசாமி சத்தியமா நான் வர்றேன், நானும் பணம் கொடுக்கவில்லை, நானும் கொள்கையை பேசி
வாங்க. ம். நானும் வர்றேன். ஆமா, ஆமா. நானும் பார்த்தேன் அந்த பிரஸ் மீட். மறந்துருச்சு. இப்ப நீங்க சொன்ன உடனே தான் ஞாபகம் வருது.
அதுல வந்து ஜெயிச்சிருவோம்னு தெரியுதுல, இருக்கிற கட்சியை ஃபுல்லாக கூட்டணியில சேர்த்தாச்சு.
ம். ஆமா.
இன்னைக்கு கட்சி புது கட்சி வந்தா தான் வாய்ப்பு, அதை பார்த்தா சேர்த்தாச்சு.
வாய்ப்பு. எவனாவது கட்சி ஆரம்பிச்சா தான் உண்டு.
அந்த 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 கருத்தை உடைக்கிறதுக்காக இந்த ஓரணியில் தமிழ்நாடு.
தமிழ்நாடு அப்படின்னு.
நீங்க எங்க சுத்தி போனாலும் திமுக நீ சீமானனை தவிர்த்துட்டு அரசியல் பண்ண முடியாது.
இப்ப அதுக்கு அண்ணன் ஒரு கவுண்டர் குடுத்தாரு பாத்தீங்களா?
ம்
ஓரணியில் தமிழ்நாடா?
ம்
எதுக்கு கூடி கொள்ளை அடிக்கிறதுக்கு எல்லாரும் ஒரு அணியில சேர்றீங்களா?
ஓரணியில் சேர்றோம்.
அப்படின்னு கேட்டாரு.
உண்மை தானே, உண்மை தானே.
ம்.
பெரிய பெரிய புரட்சி இயக்கங்கள் பேசுனவங்க எல்லாம் இன்னைக்கு அங்கே என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க? ரெண்டு சீட்டு மூணு சீட்டை வாங்கிட்டு போய் நம்ம சமுதாய எம்பிக்களே சொல்லுவோம், எம்எல்ஏக்களே சொல்லுவோமே, என்ன செய்யறாங்க?
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
ஒன்றும் இல்லை.
ஒண்ணும் இல்ல. இப்ப ஜவாஹிருல்லா பேராசிரியர் கூட மதுரையில ஒரு மாநாடு போட்டாங்க. என்ன பிரயோஜனம்?
அதாவது
அவங்க வந்து சிறைவாசிகள பத்தி ஒரு தீர்மானம் கூட வாசிக்கலங்க.
இந்த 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 அஞ்சு வருஷத்துல வேட்பாளர் வந்து வெற்றி பெற்றார், தமுமுக மனிதநேய மக்கள் கட்சி வேட்பாளர் வெற்றி பெற்றார் என்று சமதையும் ஜவாஹிர்லாவையும் அறிவிக்க போகும்போது காலில் கேட்டோமே அந்த ரெண்டு பேரையும்.
ம். ம். அவ்வளவுதான். ம்.
அதுதான் அஞ்சு வருஷம் முடிய போதும் தானே, ஒரு வருஷத்துல தேர்தல் வரப்போகுது, ஒரு பேரையும் காணோம்.
அதுக்கப்புறம்? அதுக்கப்புறம் மாநாட்டுல தான் பார்த்திருக்கேன்.
என்னமோ இப்போ திடீர்னு ஒரு மாநாடு நடத்துனாங்க, இல்லைன்னா மறந்துருப்போம் நம்ம மனிதநேய மக்கள் கட்சியை.
இல்ல நடக்கட்டும். அடையாள அரசியலே செய்யட்டும்.
ம்
ஒரு பேச்சுக்காவது மக்களுடைய மனசுல ஒரு ஆதங்கத்த இடம் பிடிக்கிறதுக்காவது சிறைவாசிகள பத்தி ஒரு வார்த்தை. திமுக அரசு, நீங்க வந்து வாக்குறுதி குடுத்தீங்க.
அதெல்லாம் வந்து இனிமே நீங்கள் அந்த நீங்கள் சொன்ன வார்த்தையை நான் அடிக்கோடிடுறேன்.
ம்.
இனிமேல் மனிதநேய மக்கள் கட்சி பேசினால் அது அப்பட்டமான ம இஸ்லாமிய துரோக அரசியல்.
ம். ம்.
பேசலை, மறந்துட்டாங்க, அதை விட்டுற வேண்டியதான்.
ம். ம்.
இனி எலெக்ஷன் சமயத்தில் பேசுனாங்க, எலெக்ஷன் சமயத்தில் பேசுனாங்கன்னா இன்னும் அவங்களுடைய தரம் தாழ்ந்து போகும்.
இல்ல உங்கள நீங்க ஒண்ணு கவனிச்சீங்களா? நீங்க ஒரு விஷயத்த கவனிச்சீங்களான்னு தெரியல. கடந்த அஞ்சு, பத்து வருஷமா இஸ்லாமிய இயக்கங்களுக்கான அந்த அமோக வரவேற்புங்கிறதே தமிழ்நாட்டுல இல்லாம போயிருச்சு.
உடஞ்சிருச்சுல அண்ணன், உடச்சி எரிஞ்சிட்டாப்புல.
எந்த இஸ்லாமிய இளைஞர்களும் வந்து இயக்கங்கள நோக்கியோ, கட்சிய நோக்கியோ போறதில்ல. அத நாம வரவேற்கிறோம்.
அதுதான் ஆரோக்கியமான ஜனநாயகம்.
ம். ஆமா, ஆமா.
அதுதான் ஆரோக்கியமான ஜனநாயகம்.
நீ எந்த கட்சிக்கும் போய் நாம் தமிழர் கட்சிக்கே நீ வந்து கொடிலாம் புடிக்காத.
ம்
வாக்கு அமெரிக்க மக்கள் எப்படி வாக்கு செலுத்துறாங்க?
ஆமாம் ஆமாம்
கேரள மக்கள் எப்படி வாக்கு செலுத்துறாங்க, நீ வீட்டில் இருந்துக்கிட்டே உன்னுடைய அரசியலை தேர்ந்தெடு அப்படிங்கிறதான் நாம இஸ்லாமிய இளைஞர்களுக்கும் சரி மற்ற இளைஞர்களுக்கும் சரி நம்ம எல்லாத்துக்கும் அதை தான் வலியுறுத்துறோம்.
கரு கருத்தியல்ல உடன்பாடு. ஆமாம்.
யாரும் கட்சியில் போய் இணைஞ்சோ இயக்கத்தில் இணைஞ்சோ உங்களுடைய வாழ்க்கையை உழைப்பை வீணாக்கிறாதீங்க அப்படிங்கிறத சொல்லிக்குவோம்.
இல்லை, நிச்சயமா அது வந்து ஒரு பாராட்டக்கூடிய விஷயம்தான்.
ஆமாம் ஆமாம். அதனால இனி வரும் காலங்களில் நீங்கள் சொன்ன மாதிரி இஸ்லாமிய இயக்கங்களுக்கான அந்த தேவையே இருக்காது, இல்லாமல் போயிருன்னு தான் நினைக்கிறேன்.
தேவை இருக்காது.
அப்போ இப்போ இன்னும் ஒரு சில கட்சிகளில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா தலைவர் தான் வேட்பாளராக இருப்பார், வேற யாருக்குமே வந்து அந்த வாய்ப்புகளை கொடுக்க மாட்டார்.
ம். ஆமாம் ஆமாம்.
போன தடவை நான் எம்பிக்கு நின்றேன்ப்பா, ஜெயிச்சேனோ தோத்தனோ அது வேற, இன்னும் ஒரு தடவை இன்னும் ஒரு ஆளுக்கு வாய்ப்பு கொடுப்போமே அப்படிங்கிற இது சில இஸ்லாமிய கட்சிகள்லேயே கூட நீங்கள் சொன்ன அந்த திருமாவளவன் கட்சி, திருமாவளவன் அவர்களுடைய விசிக கட்சியில் நடக்கக்கூடிய பிரச்சனை தமுகவுலையும் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அவங்களுடைய அமெண்ட்மெண்ட்டே அப்படித்தானே அவங்க ஆரம்பிச்சாங்க முதல்ல.
ஆமாம், அவங்க மட்டும்தான் எம்எல்ஏ நிற்பாங்க, அவங்களுடைய இயக்கத்தில் இருக்கக்கூடிய வேற யாரையும் முன்னிலைப்படுத்த மாட்டாங்க.
அதாவது இயக்கத்தில் இருந்து அவங்க இயக்கத்தில் இருந்து கட்சி கண்டாங்கல்ல, மனிதநேய ஜனநாயக கட்சி கண்டாங்கல்ல.
ம் ம். ம்.
அப்போது பொதுக்குழுவில் போர்ப்பட்ட தீர்மானத்திலேயே அவங்க வாசித்தது சுழற்சி முறையில் தலைவர்களை வேட்பாளர்களாக அறிவிக்கணும் அப்படிங்கிறது தான்.
ம். ம் ம். ம்.
ஆனால் அதை வந்து பேராசிரியர் வந்து தக்க வச்சுக்கிட்டே வர்றாரு.
ம் ம். என்னைக்கு அது வெடிக்க போகுதுன்னு தெரியல.
அது போன தேர்தலையே பெரிய சர்ச்சையை உண்டு பண்ணுச்சு, பெரிய சர்ச்சையை உண்டு பண்ணுச்சு.
ஆமா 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 கேள்விப்பட்டேன். ஆமா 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 ஆமா.
அதில் இருந்து பிரிஞ்சதுனால தான் நம்ம அண்ணன் தமிமுன் அன்சாரி தனி இயக்கம் கண்டார்.
ம். ஆமாங்க, அங்க ஏற்கனவே நடந்துருச்சு.
கருத்தியல் சிறு அதெல்லாம் நடந்துருச்சு.
ஆ சரி சரி சரி.
இப்போ அடுத்த ஒரு புது புள்ள பிறக்க போகுது.
ஆ ஆ.
இப்போ வேட்பாளர் தாமு மனிதநேய மக்கள் கட்சியில் இப்போ அடுத்த ஒரு வேட்பாளரை நீங்கள் அறிவிக்கலைன்னா, புது வேட்பாளர் அறிவிக்கலைன்னா இன்னும் ஒரு கட்சி காண்கும், ஒரு பிறப்பும் கட்சி பிறக்கும், இன்னொரு கட்சி பிறக்கும்.
ஆ ஆ. ஆ ஆ ஆ.
அதில் சத்தியமாக அதில் மாற்றம் இல்லை.
மாற்றம் இல்லை.
ஏன்னு கேட்டால் அது வந்து உழைச்சிருக்கான்ல.
ஆமா, உழைச்சவனுக்கான நீங்க ஊழியம் கொடுக்க போறது இல்லை, இது கூலி கொடுக்க போறது இல்லை.
ம் ம் அதான் அதை
ஆனா அவங்களுக்கான அந்த கட்சிக்கு பாடுபட்டவங்களுக்கான அங்கீகாரம், அவங்கள ஒரு வேட்பாளராக நிப்ப நிப்பாட்ட வேண்டியது.
கட்டாயமாக கொடுக்கணும்ல. எவ்வளோ காலத்துக்கு தான் ஆம்புலன்ஸை ஓட்டிக்கிட்டு எவ்வளோ காலத்துக்கு தான் ரத்த தானம் பண்ணிக்கிட்டே இருப்பான்.
ஆமா ஆமா. எல்லாருமே சம்பளம், பெரும்பாலும் கட்சிக்கு உழைக்கிறவங்க யாருமே சம்பளம் வாங்கி வேலை செய்ய மாட்டாங்க.
ஆமாம். இல்லை திமுக வந்து மினிமம் டிகிரி முடிச்சவங்களுக்கு தான் நாங்கள் வேட்பாளர் கொடுப்போம் அப்படின்னு சட்டம் வச்சிருக்கா? இல்லை, பேராசிரியராக இருந்தால் தான் நாங்கள் எம்எல்ஏவா எடுப்போம் கேண்டிடேட்.
கிடையாது கிடையாது. ம். ஆனா ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. இப்ப ம மதுரை மாநாட்டில் நடந்து போகும்போது இரட்டை அம்ச கோரிக்கைன்னு நினைக்கிறேன் அந்த மாநாட்டினுடைய தலைப்பு.
ம் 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 ம்
அதுல என்னன்னா பத்து சீட்டு கிட்ட கேட்குற மாதிரி ஒரு வாய்ப்புகள் பேசியிருக்காங்க.
மொத்தத்தில் இஸ்லாம், அதாவது தமிழ்நாட்டில் வாழ்கிற
இல்ல இல்ல த தமிழ்நாட்டினுடைய இஸ்லாமிய மக்களினுடைய சதவீதத்தினுடைய அடிப்படையில் தமுமுகவுக்கு பத்து சீட்டு கொடுங்க அப்படின்னு.
இல்லை, அதான் நீங்கள் சொல்கிறது
ஏனைய இஸ்லாமிய கட்சிகள் எல்லாம் இணைச்சி எல்லாத்துக்கும் மொத்தமாக கொடுங்கன்னு கேட்கல, எங்களுக்கு மட்டும்.
இல்லை இல்லை தமுமுகவுக்கு மட்டும்
இப்போ அவங்களுக்கு மூணு சீட்டா நாலு சீட்டா?
நாலு.
ரெண்டு சீட்டு.
இல்லை இல்லை இவர் இருக்கார்ல சமத்து
சமது ஒன்று, ஜவாஹிருல்லா பேராசிரியர் ஒன்று, அடுத்து ரெண்டு பேர் தோத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
நாலு ஒன்று ரெண்டு பேர் தானோ? ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரியா எனக்கு நான் நினைவுல இல்லை. பத்து சீட்டு கேட்குறாங்க.
ம்
மதுரையில் ஒருத்தர் வந்து மாநாட்டில் வந்து தீர்மானத்தில் வாசிச்சார்.
இல்லை, இப்போ இப்போ நீங்கள் சொல்கிறத பார்க்கையில இப்போ தாமு மனிதநேய மக்கள் கட்சி போட்ட அந்த தீர்மானத்தை ரெண்டு தீர்மானமாக ரெட்டை அம்ச தீர்மானமா அப்பண்டா இந்த அஞ்சு வருஷம் அவங்க திமுகவில் இருந்து கூட்டணியில் இருந்ததில் இஸ்லாமிய மக்களுடைய எல்லா பிரச்சனைகளும் சரி பண்ணிட்டு இன்னும் ரெண்டு தான் பிரச்சனையாக இருக்குது.
ம். ம். இரட்டை அம்ச தீர்மானம்னு அந்த மாநாட்டுக்கு பெயர். ம்.
எல்லா பிரச்சனையும் தீர்க்கப்பட்டது அப்படின்னு அர்த்தம்.
ஆமா, ஆமா.
ஒரு அரசியல் மாநாட்டில் ரெண்டு அம்ச கோரிக்கையை போட்டு ஒரு மாநாட்டு நடத்துனாங்கன்னா எங்களுக்கு வேற பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லைங்க, எல்லாத்தையும் செஞ்சிட்டீங்க, இது ரெண்டு மட்டும் தாங்க எங்களுக்கு மிச்சம், அதையும் செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னாங்கிறதானே அது அர்த்தம்.
அப்படின்னு அர்த்தம். ஆ. ம், ம். எல்லாத்தையும் செஞ்சுட்டீங்க. மிச்சமா இருக்குது. அதான் அர்த்தம்.
அப்போ தன்னிறைவு பெற்றுருச்சு.
ஆனா அங்க ரெண்டு அம்ச கோரிக்கைன்னு வச்சுட்டு, கிட்டத்தட்ட ஒரு பத்து அம்ச கோரிக்கைய வாசிச்சுட்டாங்க. அப்ப அவ்வளோ வச்சிருக்கலாம்ல பேரு.
அப்போ பத்து அம்ச கோரிக்கைன்னு வச்சிருக்கலாம்ல. பேரையுமே திமுக தான் செலக்ட் பண்ணுவாங்க.
ஆ.
உங்க நடத்துகிற மாநாட்டு பேரையுமே நிர்பந்தத்தின் அடிப்படையில் ரெண்டு நீங்கள் வந்து பத்து பஞ்செல்லாம் சொல்லாதீங்க, அது சிம்பிளாக ரெண்டோட முடிச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க போல.
எனக்கு என்னன்னு புரியல அது. ம். ம். ம், ம். இத வந்து அந்த வார்த்தை ஜால அரசியல்ங்கிறது இப்ப அதத்தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அதுதான் அதான் அதான் இல்லை, அஞ்சு வருஷம் கூட கூட்டணியில் இருந்துட்டு இதை கூட செய்யலைன்னா அப்புறம் மனிதநேய மக்கள் கட்சிக்கு அப்புறம் அர்த்தம் இல்லாமல் போயிரும்ல.
அ, ம், ம்.
அது சரிதான், திமுகவுடைய ஃபார்முலா எடுத்துருக்குறாங்க.
சரி, சரி.
ம்
இப்ப இந்த ஓரணியில் தமிழ்நாடு, ஓரமா போய் விளையாடு அப்படின்னு இப்ப அண்ணன் அடுத்து கவுண்டர் போடுவார்ன்னு நெனைக்கிறேன்.
ம்
எந்த கட்சியிலும் இல்லாத ஒரு சிறப்பு என்னன்னா, சீமான் தலைமையில என்ன யோசிக்கிறாரோ, அதே தான் ஒரு மாவட்ட செயலாளர் யோசிப்பாரு.
ஆமாம், அதான். ம் நிச்சயமா நிச்சயமா.
என்ன சீமான் அங்க என்ன யோசிக்கிறாரோ, அதே தான் அங்க கடகோடியில இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்காரன் யோசிப்பான்.
இல்லை, அது அன்னைக்கு அந்த அந்த நிமிடமே அதை கடத்திடுவார்.
ம், ம்.
அடிப்படை உறுப்பினருக்கு அந்த நிமிடமே அதை கடத்திடுவார்.
ஆமா, ஆமா.
அது உடனே பேசு பொருள் ஆயிரும்.
இயல்பாவே இந்த விஷயத்த இந்நேரம் அண்ணன் என்ன யோசனை பண்ணிக்கிட்டு இருப்பாரு அப்படிங்கிறத கடகோடியில இருக்கக்கூடிய ஒரு தொண்டன் யோசனை பண்ணிருவான்.
ம் கணி கணிச்சிருவாங்க கணிச்சிருவாங்க.
இந்த விஷயத்துக்கு அண்ணன் இப்படித்தான் ரிப்ளை பண்ணுவாரு அப்படிங்கிறத முன்கூட்டியே இப்படி அதாவது ஒரு நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய ஒரு உணர்வு பூர்வமான ஒரு சிறப்பு. இப்ப இந்த வார்த்தை ஜாலங்களை எல்லாம் நம்பி தமிழ்நாடு மக்கள் அ ஏமாறுவாங்களா? ஏமாற மாட்டாங்களா? இதோட முடிச்சிருவோம்.
தமிழ்நாடு மக்கள் ஏமாறுவாங்கன்னா ஏறு அவங்க ஏமாற மாட்டாங்க, ஏமாற்றப்படுவார்கள்.
ஆ. ஏமாற்றப்படுவார்கள். ஆ. ம்.
அவங்க மக்கள் தெளிவாக தான் இருக்கிறாங்க.
ம், ம்.
இன்னமும் மக்கள் வந்து தெளிவாக தான் இருக்கிறாங்க.
ம்.
இவங்க வந்து இந்த அட்ராக்டபிள் இந்த கன்சல்டன்ட் வச்சிருக்காங்களே, எலெக்ஷன் கன்சல்டன்ட்னு சொல்லிட்டு அதுக்கு ஆலோசகர் வச்சிருக்காங்கல்ல, அவங்களுடைய தாத்பரிய அவங்களுடைய ஃபார்முலாவின் அடிப்படையில் சில இந்த அந்த ஒரு கவர்ச்சிகரமான திட்டங்கள், கவர்ச்சிகரமான வார்த்தைகள், கவர்ச்சிகரமான பாடல், இதுகளெல்லாம் அப்படி வெளியிட்டு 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 மக்களை வந்து இப்போ கொஞ்சம் முந்திட்டாங்க.
ம், ம். ம், ம். ஆமா, ஆமா. ம், ம். ம். ம், ம். ம், ம். கடைசி நேரத்துல கொண்டு வந்து எப்பவும் கடைசி நேரத்துல செய்வாக. இந்த தடவ அண்ணன் சீமான் அவர்கள் நிக்கிறதுனால பத்து மாசத்துக்கு முன்னாடியே அம்புட்டு பேரும் பறக்க ஆரம்பிச்சுட்டாங்க தேர்தல் வேலைக்கு.
டயம் தேவைப்பட்டிருக்கு. ஏன்டா நாள் பத்தலை, இவங்க சுற்றி இவன் அவங்க போடுற சுற்றி அடிக்கிற அடியில் நாள் பத்தலை, கொஞ்சம் அட்வான்ஸாக தான் ஆரம்பிக்கும்.
பத்தல. இன்னொன்னு அண்ணன் ஆடு மாடு மாநாடு அது நேத்து சக்சஸ் ஆயிருச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன அடுத்து அஜித் குமாருக்கு ஒரு கண்டன பொதுக்கூட்டம்.
அதாவது அதில் சக்ஸஸில் அதில் சக்ஸஸில் என்னன்னு கேட்டால், அந்த மாடு மேய்க்க போன அந்த மாடு மேய்ப்பாளரை கா அந்த வன காவல்துறை அதிகாரியை அசிங்கப்படுத்தி அவர் அவருடைய அவருடைய மண்ணில் இருந்து அவர் வெளியேற்றார்.
ம். ம், ம், ம். ஒரு ஃபாரஸ்ட் அதிகாரி. ம், ம், ம்.
அவர் எங்கே அசிங்கப்பட்டாரோ அதே இடத்துல மாநாடை போட்டு தூக்கி நிப்பாட்டினார் பாருங்க.
ம். அதே இடத்துல இருந்து. ம், ம்.
அவருக்கு அந்த அந்த மேய்க்கிற கம்பு இருக்கு பாருங்க, அந்த செங்கோல் மாதிரி தூக்கி கொடுத்தாரு பாருங்க.
ஆமா, ஆமா, ஆமா. அது இன்னும் முடியல ஆடு மாடு மாநாடு. அடுத்து மேய்க்கிற போராட்டம் ஒண்ணு இருக்குது.
இருக்கு இருக்கு அறிவிச்சிருக்கிறாங்க.
அ ஆடு மாடுகள விரட்டிக்கிட்டு.
அந்த மாதிரி அதுதாங்க ஒரு தலைவனுடைய, அதாவது எந்த இடத்தில் வீழ்ந்தாயோ அங்கேயே உன்னை இழ வைப்பேன், அதுதாங்க ஒரு தலைவனுடைய.
அங்க இருந்து எழுடா அப்படின்னு. கண்டிப்பா, கண்டிப்பா.
அவர் பாவம், அவர் ஸ்டாலின் அண்ணனுக்கு எழு எந்திரிக்கவே முடியல. அவர் எங்கிட்டு போய் அடுத்தவனை எழுப்ப போறாரு பாவம், சிரமம்.
இல்ல தீம திராவிடத்திற்கு இதோட ஒரு சமாதியான இறுதி கட்டம் ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் எனக்கு தோணுது.
தமிழ் தேசியத்தினால் இனி மெல்ல திராவிடம் சாகும், அவ்வளோதான், வேற ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
சாகும். ம், ம், ம். பாரதி சொன்ன மாரி தமிழ் இனி மெல்லச் சாகுங்கிற மாரி திராவிடம் இனி மெல்லச் சாகும்.
மெல்ல சாகுமா திராவிடம் இனி மெல்ல, அவ்வளோதான்.
<laughs> ஓகே. போர்வாள் நண்பர்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களும்.
நன்றி, வணக்கம். நாம்.